இருபது ரூபாய் பணத்தாள் உங்ககிட்ட இருக்கா? இருக்கா? இருந்தா நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை நாளை காலை ஏழு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யுங்க. கடன் தீரும், திடீர் பணவரவு கிடைக்கும், உங்க குடும்பத்திலேயே ஏதோ ஒரு நல்ல செல்வ வாய்ப்பு கிடைக்கும். கடனை தீர்க்கும் முகூர்த்த நேரம் என்கின்ற மைத்ரு முகூர்த்த நேரம் வரும் நாளை வெள்ளிக்கிழமை சுக்கிர நாள்ல வருது. நாளைக்கு காலையில பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு உங்களோட பூஜை அறையில ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி அது சென்டர்ல ஒரு நெய் விளக்கு ஏற்றி, உங்களுக்கு அஞ்சு கடன் இருக்குன்னு வைங்க, அஞ்சு கவர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கவருக்கு மேல இருபது இருபது ரூபா பணத்தாள், அஞ்சு கவர்ல அஞ்சு இருபது ரூபா பணத்தாளை எடுத்து புனுகு அல்லது பச்சை கருப்பூரத்தை தடவி அந்த கவர் மேல வச்சுக்கணும். அதற்கப்புறம் அந்த விளக்கை பார்த்து கையை இப்படி நமஸ்கார முத்திரையில இந்த பணத்தால வச்சு விளக்கை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி இந்த பணத்தால அந்த கவருக்குள்ள போடுங்க. இப்படி எல்லா கவருக்கும் இருபத்தேழு இருபத்தேழு முறை இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்களோட மொத்த கடனையும் எழுதி, என் கடனெல்லாம் தீர்ந்து போகட்டும், அதற்காக உழைப்பதற்கு தயாராக இருக்கின்றேன், அதற்கான வாய்ப்புகளையும் தொடர்புகளையும் செல்வத்தையும் தாருங்கள் அப்படின்னு குபேரரை வேண்டிட்டு அந்த பிரியாணி இலையை எரிச்சிருங்க. தட்டுக்கு கீழ இருக்கக்கூடிய கல்லுப்பை கொஞ்சோண்டு கல்லாப்பெட்டிலையும் பேலன்ஸை கொண்டு போய் உங்களோட உப்பு சாடியிலையும் போட்டுருங்க. நாளை இந்த பரிகாரத்தை செய்தவுடன் அஞ்சு பேர்த்துக்கு ஸ்வீட்ஸ் வாங்கித்தாங்க. நிச்சயமா ஒரு நல்லது நடக்கும். உங்க வாழ்க்கையில கடன் இல்லாத வாழ்வு வாழ நான் பல பரிகாரங்கள் உங்களுக்காக பதிவு செய்யறேன். கடைபிடியுங்கள், நம்பிக்கையுடன் நல்லது நடக்கும். யார் இதை செய்ய போறீங்க? மணின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் நவம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து ஒரு ஸ்பெஷல் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று தொடங்குறோம். ஸ்லீப் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. ஆம், நித்திரை யோக கலை கற்றுக்கொள்ளுங்கள். தூக்கத்தின் மூலமாகவும் செல்வத்தை பெற முடியும். தூக்கத்தின் மூலமாக பல பிரச்சனையை தீர்க்க முடியும். தூக்கத்தின் சூட்சமத்தை வெளிப்படுத்துகிறேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்லைன்ல தான், தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள்.